Meenakshi Faculty of Occupational Therapy. Admissions open for B O T and M O T. Apply now.
தட்டை, சீடை, முறுக்கு, ரிப்பன் பகோடா, அதிரசம் என்ன வேணாலும் செய்யுங்க. ஒரே ஒரு அஞ்சு லிட்டர் இதய மந்த்ரா கடல் எண்ணெய் பேக் ஒரு மாசம் முழுசுக்கும் அத்தனை சமையலும் முடிச்சு விடலாம். இதய மந்த்ரா.
தளபதி ஸ்டாலின் அவர்கள் திராவிட மாடல் அரசை தொடர்ந்து நடத்துவார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் திராவிட முன்னேற்றக் கழகம் அறுதி பெரும்பான்மை, அப்சல்யூட் மெஜாரிட்டி பெறும். கூட்டணி அரசு என்ற பேச்சுக்கே இடமில்லாமல் போய்விடும். நான் அப்படி கூட்டணி அரசு வர வேண்டும் என்று விரும்பவும் இல்லை, தமிழ் மக்கள் ஏற்றுக்கொள்ளவும் மாட்டார்கள். இந்துத்துவா சக்திகள், சனாதன சக்திகள் தமிழகத்தை கபலீகரம் செய்ய வேண்டும் என்று முனைந்து திட்டமிட்டு Amitshah வும் பிரதம மந்திரி நரேந்திர மோடியும் பாரதிய ஜனதா கட்சியினுடைய முன்னணி தலைவர்களும் தம் தமிழ்நாட்டில் இருப்போரும் அதற்கு கடுமையாக முயற்சித்துக் கொண்டிருக்கிறார்கள். அந்த முயற்சிகள் மண்ணோடு மண்ணாகும், தவிடு பொடியாகும். இந்தியாவிலேயே அரசியலில் ஓரங்கட்டி ஒதுக்கப்பட வேண்டிய ஒரு நபர் Amitshah. அவர்தான் இந்துத்துவா சக்திகளுக்கு முதுகெலும்பாக இருந்து கொண்டு தூண்டிவிடுகிறார். ஆகவே தமிழ்நாட்டு மக்கள் கூட்டணி அரசை ஏற்க மாட்டார்கள் என்பதோடு அதுக்கு வாய்ப்பே இல்லாமல் செய்து திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு அறுதி பெரும்பான்மையை, இண்டிவிஜுவல் அப்சல்யூட் மெஜாரிட்டியை வாக்காளர்கள் தரப்போகிறார்கள். Amitshah அதையும் பார்க்கத்தான் போகிறார்.